Hello நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா நெல் வயல் ஒரு ஏக்கர் நாலு சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் கூகலூர்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வாய்க்கால் புதூரில் இந்த ஒரு ஏக்கர் நாலு சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையான ஏரியாங்க. கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் நெல் வயலாக தாங்க இருக்குது. நல்ல அருமையான செழுமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதுவும் ரோடு பேஸ்லேயே நம்ம நிலம் அமைந்துள்ளதுங்க. நம்ம நிலத்துக்கு ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா இரநூறு அடி இருக்குங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுனாலும் சரிங்க, ஒரு இயற்கை விவசாயம் செய்கிறதுனாலும் சரிங்க, இல்லை பாக்கு தென்னை போன்ற கன்றுகளை வைத்து தோப்பாக்குறதுனாலும் ரொம்ப அருமையான நிலம்ங்க. என்ன பயிர் வேணால் விவசாயம் பண்ணலாங்க. நல்ல அருமையான செழுமையான ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீர்வளமிக்க ஏரியாவில். நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபா வருங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.